ஓட்டுற மாதிரி வண்டியை சார். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம கோட்டை சரியான வண்டி நச்சிரு சார். வண்டி நான் வண்டி நூத்துக்கு நூறு சார் வண்டி. நானே ஓட்டு வந்தா செம்மையா சார் வண்டி. ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர் தர ரேட்டு பத்தினா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி தரங்க. டீசல் அட்டகாசமா டீசல் வண்டி செம்மையா இருக்கு வண்டி, விட்டுறாதீங்க. தெல்ல தெளிவா செம்ம கோட்டையா சார் வண்டி. சார் வண்டி நான் வண்டி நூத்துக்கு நூறு சார். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கலரு சார். சார் எஃப்சி மட்டும் தான் எடுக்கணும், எஃப்சி கெட்ட முடிய போகுது. செம்மையா இருக்கு வண்டி. உள்ள டே இன்ட்ரிலாம் காட்டுற பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கு வண்டி சார். வண்டி ஓட்டுனாரா அவ்வளோ அருமையா சார் வண்டி. இன்னைக்கு பாருங்க ரம்ஜான் பண்டிகை அதான் ரெண்டு வண்டி போட்டா நறுக்குன்னு வண்டியா சார். சிசிஎஸ் அதாவது டி டிடி என்ஜின் சார். செம்மையா சார் வண்டி. இந்த வண்டி ஓட்டினா அவ்வளோ அருமையா சார் வண்டி. ஓனர் எடுத்துமாங்க. அதாவது A C power side power window எப்படியா A C power side power window நாலு டயர் நல்லா இருக்குது. தெளிவான வண்டி சார். அப்படியே மையா அல்வா மாரி ஓட்டி போகலாம் சார். செம்மையாக விட்டுறாதீங்க. ரம்ஜான் அடி அதிரடி ஆஃபர்ல விட்டுறாதீங்க. இப்போ சொல்றேன் இப்போ சொல்றேன் சார். வண்டி செம்ம குவாலிட்டி ஆகுது. வேணுன்ற ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்றேன். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். என்னை பத்தி ஒன்று தெரியும். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்துக்கு தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, நான் தர்றேங்க. டீசல் என்ன டீசல் உள்ள இன்டர் காட்டுற பாரு வாங்க சார். செம்மையா சார் வண்டி பாருங்க சார். உள்ள சீட் கவர்லேருந்து வெறும் எவ்வளோ ஓடிக்குது, அறுபத்தி ஏழாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. ஏசி பவர் சேர் ரெண்டு பவர் உண்டு, நாலு பவர் உண்டு சார் வண்டியில். நாலுமே பவர் உண்டு. அது பாரு அறுபத்தி ஏழாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. இன்ஜினில் பாருங்க புகை அடிக்குது சார். ஏசிலாம் செம்மையா சார் வண்டியில். இதில் அரியா கொஞ்சம் தூக்கு தூக்குது. இது பாருங்க இன்ஜின் பாருங்க, சீல்டு இன்ஜின் சார். இன்னும் சீல்டு இன்ஜின். சிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இல்லை நல்லா சார். இன்ஜின் அருமையான இன்ஜின் சார்.
இண்டிகோ விட்டுறாதீங்க சார். சஸ்பென்ஸ் வேலை எல்லாமே பண்ணிடலாம். இவ்வளோ அருமையாக சார் வண்டி. ஓட்டுறது அருமையாக இருக்குது, தெல்ல தெளிவாக இருக்குது, விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஸ்ட்டு நான் தரப்போ ரேட்டு பத்து நான் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நான் தரேன் சார். நான் தரேனாக்கா யாருக்கோசம்? என் அன்பு செல்லுகளுக்கோசம், என் அன்பு மக்களுக்கோசம், அன்பு தெய்வங்களுக்கோசம், அன்பு பாய் சாருக்கோசம் சார். இன்னைக்கு பாருங்க, நல்லா ஒரு அதிரடி ஜம் ரம்ஜான் அதுவும் சிறப்பு அதிரடியா ரெண்டு வண்டியா செம வெறித்தனமாக பாருங்க. நான் சொல்றதை விட எங்க ரெண்டு என் தம்பி பையனா என் பையனை சொல்லுவான் பாரு, செம வெறித்தனம் பேசு பாருங்க. நல்லா பிரியாணி சாப்பிடுங்க ரம்ஜான் கொண்டாட்டு சாப்பிட்டு ஜீரணம் இல்லையா ஒரு இது ஒன்று போடுங்க, எது ஒரு தூக்கத்தை போடுங்க, காலைல வந்து ஸ்ப்ரைட் வாங்க, ஸ்ப்ரைட் குடிங்க, ஜம்முன்னு இருக்கும். விட்டுறாதீங்க. தரம் பாருங்க, எங்க பையன் பேச சொல்ல பாருங்க.
எல்லாருக்கும் இனிய ஹாப்பி ரம்ஜான்.
எல்லாரும் இனியா ஹாப்பி ரம்ஜான் பாருங்க. எல்லாரும் uncle aunty bye uncle aunty எல்லாம் ஜாலியா ஜாலியா வந்து பிரியாணி செஞ்சு அழகா குண்டா இவ்வளோ பெரிய பிரியாணி செஞ்சு எனக்கும் இந்த கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. நாளைக்கு கூட நாளைக்கு கூட இங்க வந்து சாப்பிடுங்க. அழகா சூப்பரா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. அப்படியே பசிக்கு சாப்பிடாதீங்க, ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. சூப்பரா அட்டகாசமா சாப்பிடுங்க. பக்கத்துல பெரிய பாட்டில் ஸ்ப்ரைட் ஒன்று வாங்கிக்கோங்க. டக்குன்னு ஜீன் நாவலில் கூட குச்சிக்கோங்க. சூப்பரா இருக்குங்க. ரம்ஜான் பண்டிகை எல்லாம் ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். இப்போ கோயிலுக்கு போறோம், உங்களுக்கு தான் நாங்கள் வேண்டு போறோம். சூப்பரா இருக்குங்க. இண்டிகோ இண்டிகோங்க போயிட்டு சொல்ல பாருங்க.
வண்டி சும்மா தெல்லம் தெளிவா இருக்கும். நாலு விண்டோ பாருங்க, சென்ட்ரல் லாக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துட்டுங்க. வண்டி சும்மா தெல்லம் தெளிவா இருக்கும்.
நீங்களும் ஃபர்ஸ்ட் பாத்துருக்கீங்க, எப்படி ஸ்கிரிப்ட் வச்சு பாத்தீங்க, அந்த மாதிரி இருக்குங்க வண்டி. தரமா இருக்குங்க.
வண்டி சும்மா தெல்ல சஸ்பென்ஸ் ஒர்க்கா செஞ்சுறாங்க வண்டியில.
நாலு டயர் புது டயருங்க. நாங்க கேரண்டிங்க, அதுக்கு தரமா இருக்கிறதுக்கு நாங்க கேரண்டிங்க. அட்டகாசமா இந்தியாவில இல்ல இந்த வேர்ல்டுல யாராலும் கொடுக்க முடியாத ரேட்டு பாத்தீங்கன்னா நாங்க தரங்க. யாரால முடியாதுங்க. இது சொல்லி பாருங்க, யாரால முடியாது, நாங்க தரங்க ரேட்டு கம்மி கம்மி ரேட்ல அதிரடி ஆஃபர். யாருக்காக? அங்கிள் ஆண்டிக்காக. ஒரு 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 ரேட்டை நாங்க சொல்லி சொல்லி விற்கிறோம். யாருக்காக? நீங்க சந்தோஷமா இருக்கணும். நீங்க வந்து ஒரு ஜாலியா ஃபங்க்ஷன் போனா கூட கெட்ட காரியத்து போனோம், அதுக்காக கம்மி கம்மி அதிரடி ஆஃபர்ல கொடுக்குறோம் பாருங்க. ரேட் எல்லாம் யாராலும் தர முடியாது. ஆனா எங்க லோ பட்ஜெட் Saravanan எங்க அப்பாட்ட வந்தீங்கன்னா கம்மி கம்மியா அதிரடி ஆஃபர்ல எடுத்துன்னு போவீங்க காரெல்லாம்.
Ranipet எங்க ஊரு?
Ranipet எங்க ஊரு? நாங்க விற்கிறது சூப்பரான காரு, அதை நீ நம்பி கூட வந்து பாரு. இந்த வீடியோக்கு லைக்க போடு.
வணக்கம் சார், Ranipet குட்டியமணி பேசுறேங்க சார். அதே மாதிரி எங்க பிரிப்பாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க சார். எப்படியோ ஒன் மில்லியன் கஷ்டப்பட்டு நீங்க இதுவால தான் நாங்க ஒன் மில்லியன் எடுத்துட்டோம். அதே மாதிரி டூ மில்லியன் எடுக்கணும். ஒன் லேக் எடுத்துட்டோம், அப்படியே ஒரு டூ டூ லேக் எடுக்கணும். அதுக்கு உங்க ஆதரவால இருக்கணும், உங்க சப்போர்ட்டு எல்லாமே இருக்கணும்.
உங்க ஆதரவால் தான் மேல மேல வரேன்னா நீங்க குடுக்குற நீங்க குடுக்குற ஆதரவால் தான் இன்னும் நிறைய கார் நிறைய கார் உங்ககிட்ட வந்து நீங்க வாங்கிட்டு போன எங்க கிட்ட இந்த கடையில அதிரடி ஆஃபர் இல்லைங்க.
கம்மி கம்மியா தரோங்க நாங்க.
யாராலுங்க ஒரு இன்ஜின் வேலை, ஒரு சஸ்பென்ஸ் வேலை, நீங்க வந்து கடைக்கு பார்த்தா ஒரு வேலை இருக்காதுங்க. நாலு பேர் புது சும்மா நச்சுன்னு இருங்க. ரம்ஜான் முடி சொல்ற மாதிரிங்க. அட்டகாசமா எங்க ஆட்டோ சும்மா
வெறித்தனம்.
உண்மையா பார்த்தே இருப்பீங்க. நானும் நானும் பாரு கண்டி கண்டியா எல்லாரும் கூட எனக்கு ஆசை தாங்க, எங்க அப்பாவோட ஆசை தாங்க. எல்லாருக்கும் இந்த மொத்த நாலு கோடி ஜனங்க, மொத்த நாலு கோடி ஜனங்க எங்களுக்கு கொடுங்க. எங்க காக்காங்க இருக்கணும், அது எங்க காக்காங்க நம்பர் ஒன்ல இருக்கணும். லவ் பட்ஜெட் சரவணனுங்க.
அதே மாதிரி சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் கிளிக் பண்ணுங்க. இப்போ எங்க பிரிப்பா வந்து பேசுவார் பாருங்க.
Ranipet எங்க ஊரு வண்டி சூப்பரா காரு, எல்லாரும் இங்க வந்து பாரு, இந்த வண்டி எடுத்துட்டு போய் பாரு. சார் சொல்ல கூட தெரியல சார் எனக்கு. எங்க பையன் சொன்னாரு ராணிப்பேட்டை எங்க ஊரா, அதனால சார் பனை மரத்துல பபாலா இந்த சரவணுக்கு சவாலா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல் கிளிக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல். வணக்கம் சார்.